பனித்துளிகள் ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தோழனாகாதே என்பது இன்றைய நாளுக்குரிய தலைப்பு. கொடுக்கப்பட்ட வசனம் மத்தேயு இருபத்தி நான்கு பனிரெண்டு. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். மனிதர்களிடத்துல ஏன் அன்பு தணிந்து போகிறது? பதவி ஆசை, பண ஆசை, பொறாமை, வெறுப்பு, சுயநலம், கோபம், வஞ்சனை, குற்றம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். தேவனை தேடாம உலக காரியங்களை தேடும்போது மனிதனத்துல அன்பு தணிந்து போகிறது. காயின் பொறாமையினாலதான் தன் சகோதரன் ஆபேலை கொலை செய்கிறான். பதவிக்காக எத்தனை ராஜாக்கள் சகோதரர்களையும் உறவினர்களையும் கொலை செய்த சம்பவத்தை வேதத்துல நாம வாசிக்கிறோம். உதாரணமா அபிமெலேக்கு கிதியோன் என்னும் பெயருள்ள யெருபாகாலின் மகன் தன் பதவிக்காக தான் ராஜாவாக தன் சகோதரர்கள் எழுபது பேரையும் கல்லின் மேல வைத்து கொலை செய்கிறான். மூன்று வருடம் ஆட்சி செய்த பின்னர் எதிரிகளிடம் சண்டை போடும்போது ஒரு ஸ்திரீ ஒரு எந்திரக்கல்லின் துண்டை அபிமெலேக்கு தலையின் மேல போட்டாளாம். அது அவன் மண்டையை உடைத்ததாம். பின்னும் அவன் தன் வேலைக்காரனை அழைத்து தன்னை கொல்லும்படி வேண்டிக் கொண்டான். பிறகு கொலை செய்யப்பட்டானாம். ஏன் இந்த நிலைமை உனக்கு? கிதியோன் மகன் அபிமெலேக்கு தன் தந்தைக்கு பின் கர்த்தரை நினையாமல் பாகால்களை சேவித்தான். இதன் விளைவாக அவனிடத்துல இருந்த அன்பு குலைந்து ஆசையை வளர்த்து அழித்து விட்டது. சமீபத்துல பத்திரிகையில வந்த ஒரு செய்தியை படித்தேன். உலகம் முழுவதும் இச்செய்தி பரவி உள்ளது. கிறிஸ்துவ நாடு பிரிட்டன். அங்கிருந்த அநேக மிஷினரிகள் உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை எடுத்து சென்றனர் என்று நம்ம வாசிக்கிறோம். அங்கு படித்து வளர்ந்த நிக்கோலஸ் என்ற ஒரு வாலிபன் இருபத்தெட்டு வயதுடையவனாய் இருந்தான். அவன் தன் மனைவிய இருநூற்றி இருபத்தி நாலு துண்டுகளாக வெட்டி ஆற்றில வீசி உள்ளானான். தன் மனைவி ஆசையாய் வளர்த்த வெள்ளை எலிகளை மிக்சியில அரைத்து மைக்ரோ ஓவன்ல வைத்து வேக வைத்துள்ளான். நாய்க்குட்டிகளை வாஷிங் மிஷின்ல போட்டு கொலை செய்திருக்கிறான். அப்பெண்ணின் பெயர் ஹோலி. நிக்கோலஸ் தன் நண்பன் ஜோஷுவா உதவியுடன் தன் மனைவியை வெட்டி ஆற்றில வீசி இருக்கிறான். இப்படிப்பட்ட கொடூரம் கிறிஸ்தவ குடும்பத்துல நடந்துள்ளது. இப்பொழுது இருவரும் சிறையில இருக்கிறாங்க. கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு நமக்கு அறிவுரை கூறுகிறது. இயேசு சொல்கிறார், என்னில் அன்பா இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான், என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது என்று. யோவான் பதினான்கு இருபத்தி நான்கு. இயேசுவில அன்பா இராதவன் எத்தனை கொடூரமாக தன்னை அழித்துக் கொள்கிறான். கோபக்காரனுக்கு நாம் தோழனாக கூடாது.